Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு Kubota மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா Kubota தயாரிப்புன்னு V two seven four one தாங்க மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் பண்ணிக்கிறாங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர் பேரில் தாங்க இருக்குது. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க இது. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா நானூறு மணி நேரம் வண்டி ஓடி இருக்குதுங்க டோட்டலாகவே. வண்டியோட ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்குங்க, பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க. வண்டியோட டாப்பும் கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க விவசாயி. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் இருக்குதுங்க. வண்டி மிக தெளிவாக இருக்குங்க. வண்டி கூட டாப் மட்டும்தான் தராங்க மற்றும் கேஜி வீல் தராங்க சொல்லிக்கிறாங்க வண்டிக்காரரு. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவரை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் நீங்கள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.